நீங்கள் இணைந்திருப்பது வெற்றி டிவியின் சன்செட் செய்திகளுடன். ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் ரணில் விக்ரமசிங்கவுக்கு ஆதரவளிக்க வந்த நாடாளுமன்ற உறுப்பினர்களின் குழுவினால் அண்மையில் ஸ்தாபிக்கப்பட்ட ஐக்கிய சுதந்திர முன்னணிக்கு இதுவரை தேர்தல் ஆணைக்குழுவின் அங்கீகாரம் கிடைக்கவில்லை எனவும் தெரிவிக்கப்படுகின்றது. வெற்றி கிண்ணத்தின் கீழ் போட்டியிடுவதற்கு உரிய கூட்டணி தேர்தல் ஆணையத்தில் அனுமதியை பெற வேண்டும் எனவும் அதற்கு இதுவரையில் அங்கீகாரம் வழங்கப்படவில்லை எனவும் தெரிவிக்கப்படுகின்றது. இதன்படி அடுத்த தேர்தலில் ஐக்கிய மக்கள் முன்னணியின் கீழ் கதிரை சின்னத்தில் போட்டியிடுவது குறித்து கவனம் செலுத்தி வருவதாக குறிப்பிடப்படுகின்றது. எவ்வாறாயினும் ரணில் விக்ரமசிங்கவுடனான கலந்துரையாடலில் இன்று இறுதி இணக்கப்பாடு எட்டப்படும் என தெரிவிக்கப்படுகின்றது. இதேவேளை கடந்த ஜனாதிபதி தேர்தலில் ரணில் விக்ரமசிங்கவுக்கு ஆதரவளித்த குழுவின் விசேட கலந்துரையாடல் நேற்று பிற்பகல் கொழும்பில் இடம்பெற்றது. நாடாளுமன்ற தேர்தலை நடத்துவதற்கு குறுகிய காலப்பகுதியே காணப்பட்டாலும் அதற்கு தேர்தல் ஆணைக்குழு தயாராக உள்ளதாக தேர்தல் ஆணையாளர் நாயகம் சமன்ஸ்ரீ ரத்நாயக்கா தெரிவித்துள்ளார். கொழும்பில் இன்று ஊடகங்களுக்கு கருத்துரைத்த போதே அவர் இதனை குறிப்பிட்டார். எதிர்வரும் நவம்பர் மாதம் இடம்பெற உள்ள கல்வி பொதுத்தராதர உயர்தர பரீட்சைக்கு பாதிப்பு ஏற்படாத வகையில் நாடாளுமன்ற தேர்தலை நடத்துவதற்கு நடவடிக்கை எடுக்கப்படுவதாக அவர் கூறியுள்ளார். ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டமைப்புக்கும் சில சிவில் சமூக அமைப்புகளுக்கும் இடையில் இன்று சந்திப்பு ஒன்று இடம்பெற்றுள்ளது. இந்த சந்திப்பு யாழ்ப்பாணத்தில் இடம்பெற்றுள்ளதாக ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டமைப்பில் அங்கம் வகிக்கும் ஈழ மக்கள் புரட்சிகர விடுதலை முன்னணியின் தலைவர் சுரேஷ் பிரேமச்சந்திர தெரிவித்துள்ளார். ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டமைப்பின் நிறைவேற்று குழு கூட்டம் நேற்று யாழ்ப்பாணத்தில் இடம்பெற்றிருந்தது. இதன்போது எதிர்வரும் பொது தேர்தலில் ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டமைப்பில் போட்டியிடுவதற்கு தீர்மானிக்கப்பட்டுள்ளது. இதேவேளை பதிவு செய்யப்படாத தமிழ் தேசிய கூட்டமைப்பில் இணைந்து நாடாளுமன்ற தேர்தலை எதிர்கொள்வதை விட தமிழ் மக்களின் நலன் கருதி அனைவரும் தம்முடன் இணைந்து பயணிக்குமாறு முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் சுரேஷ் பிரேமச்சந்திரன் அழைப்பு விடுத்துள்ளார். இலங்கை நாடாளுமன்றம் கலைக்கப்பட்டதை அடுத்து எதிர்வரும் நவம்பர் மாதம் பதினான்காம் தேதி இடம்பெறவுள்ள பொது தேர்தலுக்கு பதினோரு பில்லியன் ரூபாய் மதிப்பீட்டை திரைசேரிக்கு முன்னிலைப்படுத்தியுள்ளதாக தேர்தல் ஆணைக்குழுவின் தலைவர் ஆர் எம் எல் ரத்நாயக்கா தெரிவித்தார். கடந்த முறை நாடாளுமன்ற தேர்தல் செலவினங்களை வைத்து இந்த மதிப்பீட்டு தொகையை முன்னிலைப்படுத்தியுள்ளதாக அவர் தெரிவித்தார். எவ்வாறாயினும் தற்போதைய நிலை எவ்வாறு காணப்படுகின்றது என்பது தொடர்பில் மேலும் கலந்துரையாடப்பட வேண்டும் என தெரிவித்துள்ளார். நாடாளுமன்ற தேர்தலில் எதிர்வரும் நடவடிக்கை தொடர்பில் கலந்துரையாடல் தேர்தல் ஆணைக்குழு மிக விரைவில் கூட்டும் என அவர் தெரிவித்துள்ளார். இந்நிலையில் நாடாளுமன்ற தேர்தலை எதிர்வரும் நவம்பர் மாதம் பதினான்காம் திகதி நடத்த அரசாங்கம் தீர்மானித்துள்ளது.
அந்த தேர்தலுக்கான வேட்புமனு தாக்குதல் அக்டோபர் மாதம் நான்காம் திகதி முதல் பதினோராம் திகதி வரையில் நண்பகல் பன்னிரண்டு வரையில் நடத்தப்படும். பத்தாவது நாடாளுமன்றத்தின் முதலாவது கூட்டத்தொடர் நவம்பர் மாதம் இருபத்தி ஓராம் திகதி இடம்பெறும். யாழ் சாவகச்சேரி வைத்தியசாலையின் முன்னாள் வைத்திய அத்தியட்சர் ராமநாதன் அர்ஜுனாவை எதிர்வரும் அக்டோபர் மாதம் பத்தாம் திகதி வரையில் விளக்கமறியலில் வைக்குமாறு சாவகச்சேரி நீதவான் நீதிமன்றம் இன்று உத்தரவிட்டது. வைத்தியர்களை தொலைபேசியில் அச்சுறுத்தியமை, பேசி தொந்தரவு செய்தமை உள்ளிட்ட காரணங்களுக்காக வைத்தியர் அர்ஜுனா மீது ஏனைய வைத்தியர்களால் தொடரப்பட்ட வழக்குகள் இன்று சாவகச்சேரி நீதிமன்றத்தில் நீதிபதி ஆர் ஜூட்சன் தலைமையில் விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்டது. இதன்போது வைத்தியர் அர்ஜுனா சுமத்திய குற்றச்சாட்டுகள் தொடர்பான ஆதாரங்களை சாவகச்சேரி போலீஸ் நிலையத்திலும் நீதிமன்றத்திலும் சமர்ப்பிக்க தவறியமை, பிணை நிபந்தனைகளை மீறி செயற்பட்டமை காரணமாக வைத்தியர் ராமநாதன் அர்ஜுனாவின் பிணை ரத்து செய்யப்பட்டு விளக்கமறியலில் வைக்க நீதிமன்றம் உத்தரவிட்டது. அரசு பல்கலைக்கழகங்களில் நிகழும் பகுடிவதை சம்பவங்களை தவிர்ப்பதற்கு வழிகாட்டுதல் தொகுப்பொன்று தயாரிக்கப்பட்டுள்ளதாக சட்டமா அதிபர் உயர் நீதிமன்றத்துக்கு அறிவித்துள்ளார். அரசு பல்கலைக்கழகங்களில் பகுடிவதை சம்பவங்களை ஒழிப்பதற்கான வழிகாட்டுதலை தயாரிப்பதற்கான உத்தரவு ஒன்றை வெளியிடுமாறு கோரி இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு ஸ்ரீ ஜெயவர்தன பல்கலைக்கழகத்தில் இடம்பெற்ற பகுடிவதை சம்பவத்தினால் பாதிக்கப்பட்ட மாணவர் சமர்ப்பித்த அடிப்படை உரிமை மனு ஒன்று ஜெயந்த ஜெயசூரிய, ஸ்ரான் குணரத்ன மற்றும் பிரியந்த பெர்னாண்டோ ஆகிய மூவரடங்கிய உயர் நீதிமன்ற நீதிபதிகள் அமர்வில் முன்னிலைக்கு விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்டது. இதன்போது சட்டமா அதிபர் சார்பில் ஆஜரான பிரதி சொலிசிஸ்டர் ஜெனரல் கலாநிதி அவந்தி பெரேரா அரசு பல்கலைக்கழகங்களில் நிகழும் பகுடிவதை சம்பவங்களை தடுப்பதற்கான வழிகாட்டுதல் தொகுப்பொன்று தயாரிக்கப்பட்டுள்ளதாக நீதிமன்றத்தில் தெரிவித்துள்ளார். இதன்போது வழிகாட்டுதல் தொகுப்பினை அனைத்து பல்கலைக்கழகங்களுக்கும் அனுப்பி ஏதேனும் திருத்தங்கள் முன்மொழியப்பட்டால் அவற்றை பெற்று இறுதி வரையை தயாரிக்க வேண்டும் என்று தலைமை நீதிபதி குறிப்பிட்டார். இறுதி வரைவை தயாரித்து நீதிமன்றத்தில் தாக்கல் செய்யவும் தலைமை நீதிபதி உத்தரவிட்டுள்ளார். புதன்கிழமையுடன் ஒப்பிடுகையில் வர்த்தக வங்கிகளில் இன்று அமெரிக்க டாலருக்கு எதிரான இலங்கை ரூபாவின் பெறுமதி மேலும் அதிகரித்துள்ளது. செலான் வங்கியில் அமெரிக்க டாலரின் கொள்முதல் மற்றும் விற்பனை விகிதங்கள் மாற்றமின்றி ரூபா இருநூற்றி தொண்ணூற்றி எட்டு தசம் இரண்டு ஐந்து மற்றும் ரூபா முறையே முன்னூற்றி ஐந்து தசம் ஏழு அஞ்சு. என்டிபி வங்கியின் கூற்றுப்படி அமெரிக்க டாலரின் கொள்முதல் விகிதம் ரூபா இருநூற்றி தொண்ணூற்றி எட்டு தசம் ஐந்து பூஜ்ஜியம் முதல் இருநூற்றி தொண்ணூற்றி ஆறு தசம் ஐந்து பூஜ்ஜியம் மற்றும் விற்பனை விலை ரூபா முன்னூற்றி ஆறு தசம் ஐந்து பூஜ்ஜியம் முதல் முன்னூற்றி நான்கு தசம் ஐந்து பூஜ்ஜியம். கொமர்சல் வங்கியின் அமெரிக்க டாலரின் கொள்முதல் மற்றும் விற்பனை விகிதங்கள் இருநூற்றி தொண்ணூற்றி ஆறு தசம் ஐந்து நான்கு முதல் இருநூற்றி தொண்ணூற்றி நான்கு தசம் மூன்று ஒன்று மற்றும் முன்னூற்றி ஆறு தசம் இரண்டு ஐந்து முதல் முறையே முன்னூற்றி நாலு ரூபா.
சம்பத் வங்கியின் கூற்றுப்படி கொள்முதல் விகிதம் இருநூற்றி தொண்ணூற்றி எட்டு முதல் இருநூற்றி தொண்ணூற்றி ஆறு மற்றும் விற்பனை விலை முன்னூற்றி ஏழு முதல் முன்னூற்றி ஐந்து ரூபாவாகும். நடந்து முடிந்த ஜனாதிபதி தேர்தலில் தமிழர் சமூக ஜனநாயக கட்சியினராகிய நாம் பதிமூன்றாவது திருத்தம் முழுமையாக அமலாக்கப்படல், ஆறு மாதங்களுக்குள் மாகாண சபை தேர்தல் நடத்தப்படல் என்று தெளிவான தேர்தல் விஞ்ஞாபனத்தில் தெரிவித்திருந்த ஐக்கிய மக்கள் சக்தி வேட்பாளருக்கு வாக்களிக்கும்படி வேண்டுகோள் விடுத்திருந்தோம். வடக்கு கிழக்கு மாகாணங்களில் அனைத்து தேர்தல் மாவட்டங்களிலும் ஐக்கிய மக்கள் சக்தி வேட்பாளர் இறுதி பெரும்பான்மை பெற வாக்களித்த அனைத்து வாக்காளருக்கும் தமிழர் சமூக ஜனநாயக கட்சியின் சார்பில் அதன் செயலாளர் வை விக்னேஸ்வரன் நன்றிகளை தெரிவித்துள்ளார். இதேவேளை இந்த சந்தர்ப்பத்தில் நாட்டில் புதிய சகாப்தம் ஒன்றை தோற்றுவிக்க வடக்கு கிழக்கு மலையகம் தவிர்ந்த ஏனைய மாகாணங்களில் பெரும்பான்மையான வாக்குகளால் ஜனாதிபதியாக தெரிவு செய்யப்பட்டிருக்கும் அனுரகுமார திசாநாயக்க தமிழர் சமூக ஜனநாயக கட்சி சார்பில் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றோம். புதிய அரசு வடக்கு கிழக்கு வாழ் தமிழ் பேசும் மக்களின் நீண்ட நாள் அபிலாசைகளை கவனத்தில் எடுத்து மாகாண சபை தேர்தல்கள் காலதாமதமின்றி நடத்த வேண்டுமென்ற கோரிக்கையை முன்வைக்கின்றோம் என தமிழர் சமூக ஜனநாயக கட்சி தனது ஊடக அறிக்கையை இன்று வெளியிட்டுள்ளது. மகரகம சுகாதார வைத்திய அதிகாரி அலுவலகத்துக்குட்பட்ட பன்னிப்பிட்டிய மற்றும் தேவானம பொது சுகாதார பரிசோதகர்களால் மேற்கொள்ளப்பட்ட அவசர சோதனைகளின் போது மனித பாவனைக்கு தகுதியற்ற உணவுகளை உற்பத்தி செய்த மூன்று இடங்களுக்கு சீல் வைக்கப்பட்டுள்ளதாக மகரகம சுகாதார வைத்திய அதிகாரி டாக்டர் கோசலமுத்து குமரன தெரிவித்துள்ளார். இதன்போது பன்னிரண்டு பேக்கரிகள் உணவகங்களுக்கு எதிரான அழைப்பாணை அனுப்பப்பட்டு பதினாறு நாட்களுக்குள் அந்த இடங்களில் உள்ள தவறுகளை சரி செய்யாவிட்டால் நீதிமன்றத்தில் வழக்கு தொடர நடவடிக்கை எடுக்கப்படும் என அவர் மேலும் தெரிவித்தார். புதிய அரசாங்கத்தின் கீழ் பதில் போலீஸ் மா அதிபராக சிரேஷ்ட பிரதி போலீஸ் மா அதிபர் பிரியந்த வீரசூரிய நியமிக்க முன்மொழியப்பட்டுள்ளதாக அரசாங்க உயர்மட்ட வட்டாரங்கள் தெரிவித்துள்ளன. முப்பத்தி ஆறு வருடங்களாக போலீஸ் திணைக்களத்தில் தொடர்ந்து சேவையாற்றிய இவர் போலீஸ் கான்ஸ்டபிள் பதவியிலிருந்து சிரேஷ்ட பிரதி போலீஸ் மா அதிபர் பதவி வரையில் பல்வேறு மட்டங்களில் சேவையாற்றியவர். கொழும்பு பல்கலைக்கழகத்தின் சட்ட பட்டதாரியாகவும் இலங்கை சட்ட கல்லூரியின் சட்டத்தரணியாகவும் சத்திய பிரமாணம் செய்து கொண்டதன் பின்னர் உதவி போலீஸ் அத்தியட்சர் பதவிக்கு நியமிக்கப்பட்டுள்ளார். எல்ல போலீஸ் பிரிவில் கிணலன் பகுதி அருகில் காட்டுக்கு தீ வைத்த சந்தேக நபர் ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். கடந்த இருபத்தி நான்காம் திகதி கிளரன் பகுதி அருகில் காட்டுக்கு தீ வைத்ததாக சந்தேகிக்கப்படும் நபர் ஒருவர் நேற்று புதன்கிழமை மேலும் ஒரு காட்டு பகுதிக்கு தீ வைக்க முற்பட்ட போது கைது செய்யப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். எல்ல கிளனன் தோட்டத்தை சேர்ந்த முப்பத்தி இரண்டு வயதுடைய ஒருவரே இவ்வாறு கைது செய்யப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர்.
ஹட்டன் கல்வி வலயத்துக்குட்பட்ட பொகவந்தலாவ பிரதேச பாடசாலை ஒன்றின் பிரதி அதிபர் தனது வீட்டுக்கு எட்டு மாணவர்களை வேலைக்கு அமர்த்தப்பட்ட சம்பவம் தொடர்பில் போலீஸ் நிலையத்திலும் சிறுவர் பாதுகாப்பு அதிகார சபையிலும் மாணவர்களின் பெற்றோர் முறைப்பாடு பதிவு செய்துள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். குறித்த எட்டு மாணவர்களையும் பாடசாலை நிறைவடைந்தவுடன் பாடசாலை சீருடையுடன் தனது வீட்டுக்கு அழைத்து சென்று அங்குள்ள வேலைகளை செய்யுமாறு அதிபர் வற்புறுத்தியுள்ளதாகவும் குறித்த முறைப்பாட்டில் குறிப்பிடப்பட்டுள்ளன. குறித்த மாணவர்களை தொடர்ச்சியாக தமது வீடுகளுக்கு தாமதமாக வருவதால் மாணவர்களின் பெற்றோர் விசாரித்துள்ளனர். பின்னர் போலீசாரின் அவசர தொலைபேசி இலக்கத்துக்கு அழைத்து முறைப்பாட்டை பதிவு செய்துள்ளனர். இச்சம்பவம் தொடர்பான மேலதிக விசாரணைகளை பொகவந்தலாவ போலீசார் மேற்கொண்டு வருவதோடு இதுகுறித்து மத்திய மாகாண கல்வி திணைக்களத்தின் செயலாளருக்கு முறைப்பாடு பதிவு செய்யப்பட்டுள்ளமையும் குறிப்பிடத்தக்கது. முல்லைத்தீவு புதுக்குடியிருப்பு வர்த்தக சங்கத்தினரின் ஏற்பாட்டில் தியாக தீபம் திலீபனின் முப்பத்தி ஏழாம் ஆண்டு நினைவு நாளானது இன்றைய தினம் புதுக்குடியிருப்பு சந்தை பகுதியில் இடம்பெற்றிருந்தது. இந்நிகழ்வு புதுக்குடியிருப்பு வர்த்தக சங்க தலைவர் நீதன் தலைமையில் ஆரம்பிக்கப்பட்டது. குறித்த அஞ்சலி நிகழ்வில் தியாக தீபம் திலீபனின் திருவுருவ படத்திற்கு புதுக்குடியிருப்பு வர்த்தகரால் பொதுமக்களாலும் மலரஞ்சலி செலுத்தப்பட்டு தொடர்ந்து உரையில் அஞ்சலி நிகழ்வு நிறைவடைந்திருந்தது. வட்டுக்கோட்டை போலீஸ் பிரிவுக்குட்பட்ட அராலி பாலத்தடியில் இன்று காலை இடம்பெற்ற விபத்தில் படுகாயமடைந்த முதியவர் ஒருவர் யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். காரைநகர் யாழ்ப்பாணம் இடையே சேவையில் ஈடுபடும் அரசு பேருந்தும் தனியார் பேருந்தும் போட்டி போட்டுக்கொண்டு வந்த நிலையில் அராலி அம்மன் கோவில் பகுதியில் இருந்து வந்து பிரதான வீதியில் நுழைந்த மோட்டார் சைக்கிள் மீது அரசு பேருந்து மோதியுள்ளது. விபத்தில் மோட்டார் சைக்கிளில் பயணித்த முதியவர் படுகாயமடைந்ததுடன் அங்கிருந்தவர்களால் அவரை மீட்டு யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலையில் அனுமதித்துள்ளனர். இச்சம்பவம் குறித்து வட்டுக்கோட்டை போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர்.